எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நம்ம டால் டாஸ்க்கு ரவுண்டு டூ வரைக்கும் முடிஞ்சிருச்சுங்க. ஸோ மொதல் விளையாண்டாங்கல்ல, ஜாக்லின் வந்து ஒரு சீட் பண்ணி அதை வந்து பிக் பாஸ் என்ன பண்ணிட்டார், கேன்சல் பண்ணிட்டார். நல்ல வேலை, இல்லாட்டி ஜாக்லினை வந்து விஜய் சேதுபதி என்ன விளையாடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சு செஞ்சிருவார். ஆனால் ஜாக்லின் மட்டும் அந்த தவறை பண்ணல, நிறைய பேர் வந்து பண்ணியிருந்தாங்க. ஒரு ரெண்டு பேர் வந்து பேர் சொன்னார் பிக் பாஸ். ஸோ அதனால் அவர் வந்து கால் ஆஃப் பண்ணிட்டார். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து என்ன நடக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருக்கணும் கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். சரியா? லைக் சப்ஸ்கிரைப் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஸோ அதை பண்ணிடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? ஆக்சுவலாக இன்னைக்கு ரெண்டு ரவுண்ட் வந்து முடிஞ்சிருக்கு இப்போதைக்கு. அதில் வந்து ஃபஸ்ட்டு ரவுண்டில் கர்மா இவ்வளோ சீக்கிரம் வேலை பார்க்கும் அப்படிங்கிறது தெரியாது. ஏன்னா மொதல் வந்து சௌந்தர்யா தான் காப்பாற்றி தர்ஷிகா உள்ளே வச்சுட்டு போயிடுவாங்க. அதுக்கடுத்து உண்மையிலேயே அந்த ரவுண்டு கேன்சல் ஆன பிறகு சௌந்தர்யா பொம்மை தான் மொதல் அடி வாங்குது அப்படிங்கிறது தான். சரியா? இப்போ தர்ஷிகா குரூப் கேம் ஆடலன்னு சொல்கிறாங்களா, ஆனால் ஆடி இருக்காங்க அவங்களும் விஷால் கூட. விஷால் கிட்ட அவங்க சௌந்தர்யா அதை எடுத்து டான்ஸ் ஆடிட்டே போகிறதெல்லாம் வந்து குறும்படமாக வந்துருச்சு. சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும் பொழுது தர்ஷிகாவுக்கு தான் அது கொஞ்சம் ஃபேவர் இல்லாமல் போகுது அப்படிங்கிறது தான். பட் இருந்தாலும் ஃபஸ்ட் ரவுண்டு விட்டுருங்க, எல்லாருமே தப்பு ஃபவுல் ப்ளே பண்ணிட்டாங்கன்னு சொல்லி விட்டுடலாம். செகண்ட் ரவுண்டில் நம்ம சௌந்தர்யா வந்து இது பண்ணிடுறாங்க. தேர்ட் ரவுண்டில் நம்ம ராணவ் வந்து அவுட் ஆயிடுறாப்புல. அதில் தான் ஒரு பிரில்லியண்டான மூவ். அதாவது பவி வந்து அவன் பொம்மையை அவன் முன்னாடியே கையில் போட்டு அன்சிதா பொம்மை எடுத்துகிட்டு ஓடுறதெல்லாம் வேற லெவலு. அவன் பொம்மையை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராணவ் எடுத்துகிட்டு போயிட்டான். கடைசி ராணவ பொம்மை வந்து திகிர்த்தம் ஆயிடுச்சு. ஆக்சுவலாக என்ன நினச்சானா பவி எடுத்துகிட்டு ஓடுவான்னு நினச்சான். பவி வந்து அன்சிதா எடுத்துகிட்டு ஓடினோடனே இவனுக்கு புஷ்னு ஆகி போச்சு. அட போங்கடா அப்படின்ற மாதிரி கடைசி இதுதான் சொல்கிறது, பெண்களை நம்பாதே அப்படின்னு சொல்லிட்டு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அடுத்து சௌந்தர்யாவும் அதே மாதிரி தான். கடைசியாக ஜெஃப்ரி வந்து கை என்ன சொல்கிறது கொஞ்சம் மாற்றி விளையாண்டுட்டான். மிச்சம் எல்லாரும் கரெக்டாக விளையாண்டாங்க அவங்க கேங்கில். ஜெஃப்ரி மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு வேற யாரையோ பொம்மை தூக்கிட்டு ஓடிட்டு ரஞ்சித் சார் நினைக்கிறேன் அதை வந்து விளையாண்டுட்டான் அப்படிங்கிறது. ஸோ சௌந்தர்யா வந்து தெருவில் விட்டாங்க. ஸோ அவங்க மொதல் அவுட்டு. ரெண்டாவது வந்து ராணவ் வந்து அவுட்டு. ரெண்டு பேரும் வெளியே நின்றுட்டு நம்ம என்னடா அவுட் ஆகிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறப்ப பிக் பாஸ் வந்து நிப்பாட்டிட்டார் டாஸ்க், இப்போதைக்கு நீங்கள் விளையாண்டது போதும், சூப்பராக விளாண்டிங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த பொம்மை டாஸ்க் வந்து எப்பயுமே மொதல் ரவுண்ட் வந்து கொஞ்சம் சிக்கலாக தான் இருக்கும் எல்லா சீசன்லேயுமே. ஆனால் இந்தளவு கேன்சல்லாம் ஆகாது. கொஞ்சம் அப்படி ஆரம்பிக்கும் போதே கொஞ்சம் அப்படியே தடுமா தடுமாறுவானுங்க, அவனை நிப்பாட்டிடுவார் பிக் பாஸ். அதுக்கு தான். பட் இவங்க ஃபுல்லாக ரவுண்டை விளையாண்டுட்டு கடைசி அந்த பிக் பாஸ் பார்த்துட்டேன்னா இப்படிலாம் விளாண்டுருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறானுங்க. இன்னொன்று, இப்போது ஒரு கேம் விளாட்றாங்க அப்படிங்கிறப்ப ஒரு நிறையா ஸ்ட்ராட்டஜிஸ் வந்து வச்சுக்கிறாங்க. எப்படின்னா அவங்களுடைய டால் எடுத்து நீ மேலே போட்டுடுறது, அதான் இருங்கடா சீக்கிரம் அப்படின்ட்டு ஒரு அந்த பொம்மையை கீழே போட்டுறது. கீழே போடும் போது எடுக்கிறானா பார்த்துட்டு அதை எடுத்தோடனே தான் அடுத்து இன்னொரு பொம்மையை எடுத்து அவனை காப்பாற்றுறது. இல்லாட்டி இன்னொரு பொம்மையை கையில் வச்சுக்கிட்டு அவன் பொம்மை போகிற வரைக்கும் வச்சுக்க வேண்டியது. அப்புறம் அவன் பொம்மை போனோடனே இவன் தூக்கிட்டு ஓடுறது பின்னாடி. ஸோ இந்த மாதிரிலாம் ஸ்ட்ராட்டஜி வந்து பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ ஸ்ட்ராட்டஜி வைஸ் நல்லா தான் விளையாடுறாங்க இவங்க, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை, நல்லா தான் இருந்துச்சு அப்படிங்கிறது தான். சரியா? ஸோ சௌந்தர்யாவும் ராணவும் வந்து அவுட் ஆகிட்டு சரி விட்றா மாமா அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து பிக் பாஸ் கேன்சல் பண்ணோடனே உள்ளே தூக்கி போகிறாங்க. உள்ளே போயிட்டு இருக்கும்போது சௌந்தர்யாவுக்கு ஒரே என்ன சொல்கிறது கடுப்பாக இருக்குது. என்னடா இது குரூப் கேம்னு சொல்லிட்டு என்ன அவுட் ஆகி விட்டீங்கன்னு சொல்லிட்டு ஜெஃப்ரி கிட்ட போய் கேட்குறாங்க இந்த மாதிரி, டேய் என் நாள் நீ தான் எடுத்தியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்படியே திரு திரு முழிக்கிறான். என்னடா ராணுவ எடுத்தேன், ராயன் எடுத்தேன் அப்படின்றான். டேய் ராயனை நான் வச்சேன் அவுட் ஆகும்போது நீ யாரை வச்ச அப்படின்னோடனே அவனுக்கு ஒன்றுமே புரியல. ஐயோ மாட்டிக்கிட்டோமே, ஏன்னா அவனும் ஒரு கான்ட்ராக்டில் இருக்கான் அந்த டீமில், முத்து டீம்லையும். சரியா, இங்கே வந்து இப்போ மாட்டிக்கிட்டோமேன்னு சொல்லிட்டு அவன் முழிச்சிட்டு இருக்கிறப்ப ரயான் வந்து பார்த்தீங்கன்னா ஆமாம் சரி கூட ஏதோ ஒன்று விட்டுருப்பான்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கான். அடுத்து வந்து முத்து கேம் பற்றி நம்ம சௌந்தர்யா வந்து சொல்கிறாங்க, முத்து என்ன பண்ணுறான் தெரியுமா, ஒரு பொம்மை எடுத்து வெளியே போட்டுறான்டா, அதை பார்த்துட்டு அவன் எடுத்த உடனே தான் அடுத்த பொம்மை எடுத்துகிட்டு ஓடுறான்டா, அவன் எப்படி விளையாடுறான் பாரு அப்படின்னா, அதாண்டி கேமு, அப்படி தான் விளையாடணும், இப்போ நம்மளை தானே காப்பாற்றிக்கணும் ஃபஸ்ட்டு, அதானே இண்டிவிஜுவல் கேமு அப்படின்ற மாதிரி அவன் வந்து சொல்ல ஆ அப்படின்னு சொல்லிட்டு சௌந்தர்யா வந்து ஒன்றும் தெரியாத மாதிரி இருக்காங்க. ஸோ நடுவில் டென்ஷன் ஆகிட்டாங்க சௌந்தர்யா, ஒரு கற்று கத்தி விட்டு போனாங்க அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சிச்சு. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கா. அடுத்துதான் நம்ம முக்கியமான நிகழ்வு, தீபக் கிட்ட போய் சௌந்தர்யா வந்து எப்படி கேம் ஆடணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அந்த அவர் வந்து தீபக் வந்து ரொம்ப ஒரு மாதிரி இருக்கார்ல, ஆக்சுவலாக பிக் பாஸ் டால் டாஸ்க்கு ஆட சொல்லி இவராக போய் நின்று டாலை தூக்கிட்டு ஒரு தடவை சொல்லிட்டாரு நான் பிக் பாஸ் அடுத்தடுத்து இவரே பண்ணணும்ல, போய் அடைக்கணும் ஒரு ஸ்லாட்டாக இல்லை போகணும் இன்ட்ரெஸ்ட்டாக எடுத்துகிட்டு பா டாலஸ்ட் அப்படின்னு நிற்கிறார், என்ன பண்ணணுன்ட்டு போய் வேறு இதில் போட வேண்டியதானே காக்பீட்டில் போய் அந்த இதில் அதில் போடாமல் வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு இருக்காரு அப்படின்னு பார்க்க முடியுது. சரி, அப்போ வந்து சொல்கிறாங்க சௌந்தர்யா அந்த மாதிரி உங்கள் கேம் எப்படி ஆடுறீங்கன்னா முதல் நீங்கள் பொம்மை எடுத்துக்கோங்க, உங்கள் பொம்மை போகுதான்னு முதல் பார்த்துட்டு அதுக்கடுத்து அந்த பொம்மையை எடுத்துகிட்டு போங்க, அப்போ தான் கேம் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மா சரிம்மா அப்படின்றாரு, அதுதான் நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்றாரு. ஸோ இதோட முடிஞ்சிருச்சுங்க. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். வேறு எதுவும் சுவாரஸ்யமாக இல்லை. இந்த டாஸ்க்கும் வந்து அந்தளவுக்கு அந்த மொதல் ஆரம்பித்த அந்த வேகம் அடுத்தடுத்து எல்லாம் ஸ்டாண்டர்டைஸாக விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இனிமேல் ஃபைட் இந்த டாஸ்கில் வருமாங்கிறது தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சொல்லி.